Grace Tabernacle apostolic church, உள்ளான மனிதன், புதிய நாளுக்குள் அனுதின தியானம், புதன்கிழமை, பங்குனி மாதம் பத்தொன்பதாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. இன்றைய தியான தலைப்பு, கொலை பாதகன் யார்? இன்றைய தியான வசனம் ஒன்று யோவான் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். ஒளியிலே இருக்கிறேன் என்று சொல்லியும் தன் சகோதரனை பகைக்கிறவன் இதுவரைக்கும் இருளிலே இருக்கிறான். தியானம். கொலை செய்யாதிருப்பாயாக என்பதும், கொலை செய்கிறவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாய் இருப்பான் என்பதும் பழைய ஏற்பாட்டின் காலத்திலே தேவதாசனாகிய மோசே வழியாக பத்து கட்டளைகளில் ஒன்றாக கொடுக்கப்பட்டது. இதை கேட்கும் விசுவாச மார்க்கத்தாரில் ஏறத்தாழ யாவரும் அன்றும் இன்றும் மன திருப்தி அடைந்து கொள்கின்றார்கள். நான் இந்த கட்டளைகளின்படி குற்றவாளி அல்ல என்று கூறிக்கொள்வார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு இந்த பூமிக்கு வந்தபோது இந்த கட்டளைகளின் தாற்பரியத்தை தம்மை பின்பற்றுகிறவர்களுக்கு விளக்கி கூறினார். நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், தன் சகோதரனை நியாயமில்லாமல் கோபித்துக் கொள்பவன் நியாய தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். தன் சகோதரனை வீணன் என்று சொல்லுகிறவன் ஆலோசனை சங்க தீர்ப்புக்கு ஏதுவாயிருப்பான். மூடனே என்று சொல்லுகிறவன் எரிநகரத்திற்கு ஏதுவாயிருப்பான் என்று ஆண்டவராகிய இயேசு கூறினார். பத்து கட்டளைகளை கைக்கொள்வது கடினம் என்றால் இதை யாரால் கைக்கொள்ள முடியும்? இந்த பகுதியை வாசிக்கும் விசுவாச மார்க்கத்தார் சீக்கிரமாக இதை வாசித்து மற்ற பகுதிக்கு கடந்து செல்கின்றார்கள். சிலர் இவைகளை வேதாகம கல்லூரியின் அடிப்படை பாடத்திட்டத்தில் இவைகளை கற்றுவிட்டு பரீட்சையில் சித்தி பெற்று சீக்கிரமாக மேற்படிப்புக்கு கடந்து சென்று இந்த உலக முறைமையின்படி வேதத்திலே கலாநிதி பட்டமும் பெற்று உலக பிரசித்தி பெற்று பெரிய மேடைகளிலே போதிப்பதற்கு தகுதியுள்ளவர்களாகின்றார்கள். பிரியமான சகோதர சகோதரிகளே, நாம் அவ்வளவு சீக்கிரமாய் இவற்றை கடந்து செல்ல முடியாது. இந்த கட்டளையானது நம்முடைய வாழ்க்கையின் அடிப்படை கட்டளைகளிலே ஒன்றாய் இருக்கின்றது. இது எங்கள் அனுதின வாழ்வின் பெரும் பகுதியாக இருக்கின்றது. அதாவது பகை, வன்மம், கசப்பு போன்ற மாம்சத்தின் கிரியைகள் யாருடைய மனதிலே குடிகொண்டிருக்கும்? தனக்கு எதிராக குற்றங்களை செய்கின்றவர்களை மன்னித்து மறந்து விடுகிறவனுடைய உள்ளத்தில் இருக்குமோ? அல்லது குற்றங்கள் செய்தவர்கள் தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்கிற இரக்கமற்ற மனதை உடையவர்கள் உள்ளத்திலே இருக்குமோ? சிந்தித்து பாருங்கள். கொலை பாதகத்திற்குரியவைகளை விட்டு ஜீவனுக்குரிய மேன்மையானவைகளை நாடுங்கள்.
ஜெபம் செய்வோம். இரக்கமுள்ள தேவனே, என்னில் இடறுதல் ஒன்றும் இராதபடிக்கு ஒளியிலே நடக்கும் வழியை குறித்த உணர்வு எனக்குள் பற்றி எரியும்படிக்கு உம்முடைய தூய ஆவியினாலே என்னை வழிநடத்திச் செல்வீராக. இரட்சகர் இயேசு வழியாக ஜெபிக்கின்றேன். ஆமேன். மாலை வாசகம் ஒன்று யோவான் முதலாம் அதிகாரம் ஏழாம் வசனம்.